பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
நமஸ்காரம் அண்ணா.
நமஸ்காரம்.
நான் தான் ஐயம்பேட்டை சங்கீத சபா செக்ரட்டரி.
ஆஹா.
என் பேர் பாலு.
ம்.
சார் தான் பிரசிடென்ட்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நீங்களே சொல்லிடுங்க.
இத போய் நான் எப்படி நான் சொல்றது, நீங்களே சொல்லிடுங்க.
நமக்குள்ள என்னங்கோ, நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லிடுங்க அண்ணா.
ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்ல போறீங்களா? இப்படி தயங்குறீங்க?
அதெல்லாம் இல்லைங்க. இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி நீங்க ஃப்ரீயா?
கச்சேரியா?
ஆமா.
ஆமா.
கொஞ்சம் இருங்க, டைரியை பார்த்து சொல்லிடுறேன். நாக்கு நீட்டுறீங்களா? இதுக்குதான் நான் எச்ச பண்ற வழக்கம் இல்ல. இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. நியாயமா இருபத்தி நாலாம் தேதி நான் தஞ்சாவூர்ல இருக்கணும். ஆனா ஃப்ரீயா இருக்கேன்.
நல்ல வேளை நீங்க எங்க கச்சேரி இருக்குன்னு சொல்லிடுவேளோன்னு பயந்தே போயிட்டோம்.
கச்சேரி எந்த ஊர்ல?
பரமக்குடியில.
பரமக்குடியிலையா? பக்கவாத்தியம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா?
அதெல்லாம் இல்லாமல எம் எஸ் சுப்புலட்சுமி பாட்டு,
பலே.
மன்னார்குடி கிருஷ்ணமூர்த்தி வயலின்,
பல பலே.
பழனி பட்டு கடம்,
சபாஷ்.
பல்லாவரம் கிட்டு கெஞ்சிரா,
சரியான போட்டி.
சீர்காழி சிதம்பரம் மிருதங்கம்.
சீர்காழி சிதம்பரம் மிருதங்கமா? அப்புறம் என்ன எதுக்கே புக் பண்ணீங்க?
எங்களை மன்னிக்கணும், நாங்க வந்த விஷயத்தை நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
சீர்காழி சிதம்பரத்தோட மிருதங்கம் பிஞ்சு போச்சு.
பிஞ்சு போச்சா?
விட்டு போச்சுன்னு சொல்லலாம்.
ஐயோ
அதனால இருபத்தி நாலாம் தேதி நீங்க ஃப்ரீயா இருந்தா உங்க மிருதங்கத்தை இரவல் வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
ஐயோ, போயிட்டாங்களா? வெறும் டைரிக்கு இப்படி பயப்படுறாங்க. முழுக்க டேட் இருந்தா என்ன பண்ணுவாங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
ஏன் சார், நம்ம கடையில பாஸ்போர்ட் சைஸ் படம் எடுக்கணும்னா எவ்வளவு?
மூணு காப்பி பத்து ரூபா, இருபது ரூபா.
ஃபுல் சைஸ் எப்ப கொடுப்பீங்க?
காலையில எடுத்தா சாயந்தரம் கொடுத்துருவோம்.
Very good very good. Extra காப்பிக்கு எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க?
அஞ்சு ரூபா. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்?
நான் படம் எடுக்க வரல சார், பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். பஸ் வரல, பொழுது போகல. விசாரிச்சு வச்சா எப்பாவது படம் எடுக்கும் போது அது பயன்படுமே அப்படிங்கிறக்காண்டி விசாரிச்சு வச்சுக்கிறேன்.
போய் வெளியே போய். காலங்கத்துல வந்துட்டானுங்க போனி பண்ண.
எப்படி முந்தா நாள் சமஞ்ச பொண்ணுல இருந்து நேத்து விவாகரத்து பண்ணிக்கிட்ட பொண்ணு வரைக்கும் சப்ஜாடா உங்க பையன் கணேசனுக்காக கொண்டாந்து குவிச்சிருக்கிறேன். பாத்தீங்களா? என்னங்க இது, நான் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க காலை ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அறிவு கட்டவன நீ ஆட்டுறத நிறுத்தியா? பையனுக்கு பொண்ணு கேட்டா மூஞ்சி மோர கட்டையும் பாரு, ஆக்சிடென்ட் ஆன கார் மாதிரி. ஆமா, நீயே முத்தம் கொடு.
சாரிம்மா, மன்னிச்சுக்க. நீங்க ஓவரா பேசுறீங்க. தரகர் தணிகாச்சலம்னா உங்களுக்கு கிள்ளுக்கீரையா போச்சுடா. உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற கவலையில என் தலைய நரைச்சிடும் போல இருக்குது. வழக்கமா புள்ள வீட்டுக்காரங்க பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேர்மாறா பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ளைய பிடிக்கலன்னு சொல்றாங்க. அந்த லட்சணத்துல நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க. இதை விட அன்னைக்கே ஒரு முழம் தள்ளி படுத்திருக்கலாம்.
முழமா? நாங்க என்ன பூக்கார குடும்பம் நினைச்சியா? இந்த மாதிரி எல்லாம் பேசாதயா.
கோவிச்சுக்கிட்டா வேலை நடக்க வேணா. சரி, அந்த பொண்ணுங்களை பிடிக்கலன்னா விட்டுடுங்க. உங்களுக்காக ஸ்பெஷலா ஒரு மூணு ஐட்டம் வச்சிருக்கிறேன். சாதாரணமா இதை நான் யாருக்கிட்டையுமே காட்டுறது இல்ல.
உங்க வேலையா தானேயா, உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு காட்டியா?
பொண்ணோட பூர்வீகத்தை சொல்றேன், பிடிச்சிருந்தா முடிச்சிடுவோம். கோயம்புத்தூர் பொண்ணு, பேரு அபித குஜலாம்பாள். வீடு வாசல் மனை தோட்டம் துறவு எல்லா வசதியும் இருக்கு. ஆனா அவங்க ஒரே அண்ணன் வேலூர்ல இருக்கிறான். பரவாயில்லையா?
அட நீ ஒருத்தன் வேலூர்ல இருந்தான்னா மேலூர்ல இருந்தா என்ன, பொண்ணு தானையா நமக்கு முக்கியம்.
வேலூர்ல கலெக்டரா இருந்தா சொல்லி இருக்க மாட்டேனே.
கடை வச்சிருக்கானா?
கடையில திருடிட்டு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறான். கோவிச்சுக்கிட்டா எப்படி? இத பாருங்க. பொண்ணோட அப்பன் கட்டட கான்ட்ராக்டர். பொண்ணு பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறா. வீணை, வயலின், புல்லாங்குழல், தபேலா, டேபிள் டென்னிஸ், ஸ்விம்மிங்.
<laughs> இவ்வளவும் தெரியுமா?
இவ்வளவும் டிவியில நிகழ்ச்சியா வந்துச்சுன்னா நல்லா உட்கார்ந்து பார்த்து ரசிப்பா
அவளா? அரஞ்சண்ணா.
ஆனா நீங்க ஒண்ணு மிஸ் பண்றீங்க.
என்னத்த மிஸ் பண்றான்?
இதுக்கு முன்னால இதை எவனாவது பார்த்திருந்தா அப்படியே அள்ளி இருப்பான்.
ஆமா, கிள்ளுவான்.
நான் காட்டலையே, உங்களுக்கு தான் காட்டுறேன்.
என்ன அது வித்தக்கார மாதிரி? பார்வதி, பார்வதி.
என்னங்க
இருந்தா பையனுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
யோ, இந்த பொண்ணைய முடி.
அதை விட எனக்கு என்ன பெரிய வேலை? ஐயா, தவறிடுச்சு.
செத்து போச்சா?
தவறு நடந்து போச்சுங்க.
என்ன
இது? என் சம்சாரத்தோட போட்டோங்க.
ஏங்க வெட்டியா பேசி பொழுத போக்கிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க தரகர, வீட்டுல விளக்கேத்தி வைக்க அடக்கமான ஒரு பொண்ணை கொண்டு வாங்க, அது போதும்.
சுவிட்ச் போடுற மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா சரி, வேணா விட்டுருங்க.
மொத்தத்துல மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை பாரியா.
கவலையே படாத.
ஐயா, இந்த ஊரு பச்சை பசேல்னு வளப்பமா இருக்குது. பேசாம பொண்ணை இந்த ஊர்லயே தேடுவோம், தப்பில்ல.
தேடு தேடு.
அம்மாடி, ஒன்னதான் இந்த ஊர்ல கல்யாணத்துக்கு ஏதாவது பொண்ணுங்க நிக்குதுங்களா?
நிக்குதுங்களாவா? இந்த ஊர்ல ஜனத்தொகையே ஆயிரம் பேரு. அதுல பொம்பளைங்க எழுநூறு பேரு, ஆம்பளைங்க முன்னூறு பேரு.
என்னங்க இது, பொம்பளைங்க எழுநூறு ஆம்பளைங்க முன்னூறா?
என்ன செங்கமலம், சும்மா தானே இருக்க, வாயா அப்படி தோப்பு பக்கம் போய் டீ சாப்பிடுவோம்.
ஆ, அந்த பக்கம் போனா என் வீட்டுக்காரர் இருப்பாரு.
அப்படின்னா இந்த பக்கம் வேணா, வா அந்த பக்கம் போவோம்.
ம்.
என்னங்க இது, விவசாய கட்ட ஊரா இருக்கு? இந்த ஊர் சரிப்பட்டு வராது, வாங்க வேற ஊருக்கு போலாம்.
அடாடாடாடாடா, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரரு.
ஆ
பாத்தீங்களா, பக்தி ரசம் சொட்ட சொட்ட என்னமா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு.
ஆ ஆ
நீங்க மட்டும் இந்த ஊர்ல பொண்ணை எடுத்தீங்க, உங்க குடும்பமே கோவில் ஆயிடும்.
அடடடடடட. வணக்கங்க. இவர் முகத்துல என்ன களை பாத்தியா?
இந்த ஊர் மரங்களை பார்க்கலையே, இன்னும் கலையா இருக்கும்.
அம்மா தாயே.
அடாடாடாடா, இந்த மண்ணோட மகிமைய பாத்தியா?
என்னங்க, நம்ம இந்த ஊர்லயே பொண்ணை பாத்துருவோம்.
ஏங்க நாங்க இந்த ஊருக்கு புதுசு, இந்த மண்ணோட மகிமைய பத்தி உங்களால சொல்ல முடியுமா?
என்னங்க சொல்றேன் சொல்றேன்.
என்ன மகிமைய மடியில வச்சிருக்கிறாரா?
அவரு பெரிய பக்திமான், உடம்பெல்லாம் மகிமை, அதுதான் தடவுறார்.
தாய் மரியாதையா வச்சிருக்கிற மொத்த பணத்தை எடுங்கடா.
பார்வதி, நல்ல வேளை தங்க நகைய போட்டு வராம கவரிங் நகைய போட்டு வந்ததுனால தப்பிச்சோம்.
அட பாவி, இவ்வளவு நேரம் பக்தியா சாமி கும்பிட்டியே.
கும்பிட்டு தான் கொள்ளை அடிக்கிறது.
நல்ல பழக்கம்.
மரியாதை எடு.
எடுத்து கொடுங்க. வந்த ஊர்ல விவகாரம் எதுக்கு?
யோ, நீ ஏன் இது பண்ற? அந்த ஆளே சும்மா இருக்கான்.
என்னங்க சீக்கிரமா பணத்தை கொடுங்க, நமக்கு எதுக்குங்க வம்பெல்லாம்?
யாருக்கு வம்புன்னு கொஞ்ச நேரம் பொறுத்து பாரு. ஆட்டமா இன்னும் கொஞ்ச நேரத்துல ரொம்ப ஆடி கீழே விழுந்துருவேன். இந்தா புடி.
நியாயமா கமிஷன் கேட்டா கொடுக்க மாட்டீங்க. ஒருத்தன் கத்திய காமிச்சா உடனே காசை கக்கிடுவீங்க. இதுதான் உலகம். இனிமே நானும் ஒரு கத்திய வாங்கிக்கிறேன்.
தணிகாசலம், உனக்கு புரோக்கரேஜ் என்ன கொடுக்கணும்?
இருநூத்தி ஐம்பது. இப்ப ஏன் அதை ஞாபகப்படுத்துறீங்க?
எல்லாம் காரணமாத்தான். இந்தாயா.
புது ஊருக்கு வந்திருக்கிறோம், நாலு செலவு இருக்கும், நமக்குள்ள என்ன, அப்புறமா வாங்கிக்கிறேன்.
அட உன்கிட்ட இருந்தான்னா என்கிட்ட இருந்தான்னா செலவுக்கு வேணும்னா உன்கிட்ட வாங்கிக்கிறேன் புடி. இந்தாயா, உனக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தி, அதனால சாமி சன்னதியிலையும் ஐயா முன்னிலையிலையும் கொடுத்தா ஞாபகமா இருக்கும். இந்தா புடி. புடியான்றா என்ன அவன் வாங்க மாட்டேன்றான்.
வாங்கிக்கிறா.
புடி.
என்ன பயிர வைக்கிற? பணத்தை ஏடுறா பரதேசி பயல. குடுற பணத்தை. அம்மா எல்லாத்தையும் நல்லா வச்சுக்க தாயே.
பாத்தியாயா கும்பிட்டு போறான்.
ஏய்யா தரகு, சரியான கொள்ளை அடிக்கிற ஊருக்கா கூட்டிட்டு வந்திருக்கே, இது உமக்கே நல்லா இருக்கா?
பணத்தை தார வாத்துட்டு நான் நிக்கிறேன், நீங்க ஏமா தாவி தாவி குதிக்கிறீங்க? இத பாருங்க, கும்பகோணத்துல ஒரு குஜால் குடும்பம் இருக்குது, அங்க வச்சுக்கிறேன் கச்சேரிய. வாங்க.
நீ எங்க கச்சேரி வச்சாலும் நான் கேட்க வர்றேன்யா.
ரெண்டு கமிஷன் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது. முதல்ல மூத்தவளுக்கு கனெக்ஷன் கொடுப்போம், ரெண்டாவதுக்கு பின்னால கொடுக்கறேன். கவலைப்படாதம்மா, அப்படி எல்லாம் உன்னை ஒண்ணும் விட்டுற மாட்டேன்.
அடடே வாயா தரகு, இன்னைக்கு காபி சாப்பிடுறதுக்கு ஏன் வீடு தான் கிடைச்சதா?
ஆமா, பொல்லாத காப்பி, அதை குடிச்சிட்டு இன்னும் நான் உயிரோட இருக்கிறேனே, அதுக்கே நீ ஆச்சரியப்படணும்.
ஏயா தரகு வேலை பாக்குறதுக்கு முன்னால டெய்லரா இருந்தியா? காலை இந்த ஆட்டம் ஆட்டுற,
டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன்.
இந்த ஆட்டம் ஆட்டுறதுக்கு ஒரு ஜிப்பாவே தைச்சிருக்கலாம்.
யோ கருங்குழி, அச்சில வார்த்தை சில மாதிரி மூக்கும் மொழியுமா ரெண்டு பொண்ணை பெத்து வச்சிருக்கிறேன். அதுங்களுக்கு நல்ல இடத்துல கனெக்ஷன் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்ப வந்தேன்.
கனெக்ஷனா? இது என்ன பவர் ஹவுஸா?
இப்படி கிண்டலா பேசி பேசி உன் பொண்ணுங்க கிழவிங்கள் ஆயிட போகுது.
அட போயா, இப்படித்தான் போன தடவை ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து அஞ்சு அடி ஆறு அங்குலம் இருப்பான்னு சொன்னேன். அவனை பார்த்தா இவ்வளவு உயரத்துல இருக்கான்.
அஞ்சடி ஆறங்குலம்னு நான் அகலத்தை சொன்னேன், நீ உயரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அப்படியா?
இத பாரு, இப்போ அழகு அறிவு அந்தஸ்துன்னு ஐட்டம் வாரியா பசங்களை பிரிச்சு கூறு போட்டு வச்சிருக்கிறேன்.
மீன் கடை மாதிரி.
இந்த தஞ்சாவூர் பண்ணைய பத்தி நீ என்ன நினைக்கிற?
அந்த ஆள் செத்து போயிட்டாரே, பயங்கரமா தண்ணி அடிப்பாராமே.
இருந்த போது தொழில் விவசாயம் நீர் பாசனம் இருக்கத்தான் செய்யும். அதுல பாரு, அவருக்கு ஒரே ஒரு பையன். பண்ண செத்ததுக்கு அப்புறம் அஸ்திய கரைச்சான், இப்ப ஆஸ்திய கரைச்சுக்கிட்டு இருக்கான். நல்ல பசவுள்ள இடம்.
வசதி உள்ள இடமா? எங்கேயாவது போஸ்டர் ஓட்டுறதுக்கு அனுப்பு.
ஆமா, கையில என்ன கொடுப்ப?
புதுசா என்னய்யா கொடுக்க போறேன்? அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க?
இதே பையனுக்கு வேற ஒரு இடத்துல ஐம்பதாயிரம் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. என்ன சொல்ற?
எனக்கு ஒண்ணும் ஆட்சேபனையே இல்லை. ஐம்பதாயிரம் ரூபாய் அங்கே வாங்கிக்கிற சொல்லு, பொண்ணை இங்க கட்டிக்க சொல்லு.
ஆனாலும் உனக்கு பேராசை.
இந்த மாதிரியா தங்கமான பையன் தரமான குடும்பமா இருந்தா சொல்லு, இல்லைன்னா நடைய கட்டு.
அவ்வளவு சுலமா நிறைய கட்டிடுவேனா? லாக்கில விழுந்துட்டான், மாட்டிக்கினான். பரமசிவன் பார்வதி ரெண்டு பசங்க, மூத்தவன் கணேசன், இளையவன் முருகன். எப்படி
கணேசன் பழத்தை எடுத்துக்கிட்டான், முருகன் கோவிச்சுட்டு போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு பள்ளியில உட்காந்துட்டான்.
இந்த திருவிளையாடல் விளையாட்டுலாம் எங்கிட்ட வச்சுக்காத. நான் சொல்ல வந்தது பட்டணத்துல உள்ள பரமசிவன் ஃபேமிலி. மூத்தவன் கணேசன் மிருதங்க வித்வானா இருக்கிறான், இளையவன் முருகன் போட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கிறான். அதிகமா எதிர்பார்க்காத அடக்க ஒடுக்கமான ஃபேமிலி, பேசாம அதுல கலந்துரு.
நான் நினைச்ச மாதிரியே அமைஞ்சு போச்சு. யோ, பொண்ணை பாக்குறதுக்கு புறப்பட்டு வர சொல்லு. சரின்னா நான் சத்திரத்தை பாக்குறேன்.
பார்வதி, என்னது அல்வாவை அசைக்கவே முடியலையே, ஊத்துடி குழந்த.
ஏங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
ஆ,
கோதுமையில தான் அல்வா பண்ணுவாங்க. யாராவது இப்படி கோந்த கொட்டி கொட்டி அல்வா பண்ணுவாங்களா?
அடி விவரம் கட்டவள, நம்ம பையன் கணேசன் ஒரு மாதிரி. பொண்ணு பார்க்க போற இடத்துல ஏதாவது எசகு பிசகா பேசி உளறிட்டான்னா காரியம் கெட்டு போகும்ல. அதுக்கு ஒரே வழி இந்த கோந்த அல்வா தான். சந்தர்ப்பம் பார்த்து அவன் வாயில அமுக்கிட்டோம், வாயை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, பேசவே முடியாது. காரியம் சுலபமா முடிஞ்சிடும்.
இவதான் பரமசிவம், அது பார்வதி, இது கணேசன்.
திருவிளையாடல் குடும்பமா நேரா கைலாசத்திலிருந்து வர்றாங்களா? கழுத்துல பாம்ப காணா.
கழுத்துல கிடையாதுங்க, இங்க இருக்கு. பயப்படாதீங்க, இது மருந்து.
எனக்கு ஒரு டவுட், இந்த இடத்துலயா கச்சேரி?
என்ன பையன் கச்சேரி கிச்சேரிங்கிற?
பையனுக்கு கலை பைத்தியம்.
பைத்தியமா?
இவர் ஒரு பைத்தியங்க.
இவர் பைத்தியமா?
கலையில ஒரு இது.
இவன் ஒரு பைத்தியங்க. கலையில ஒரு இதுன்னா உங்களுக்கு எப்படி புரியும்?
அவ்வளவு ஆர்வம்.
அடே இத புரிஞ்சுக்கிற பாருங்க, நான் ஒரு பைத்தியம்.
அட இவன் ஒருத்தன் பிரிக்கட்டா விரிக்கட்டான்னு பாடுற பொண்ணு வரட்டும்டா. தரகு டிபனை கொண்டு வர சொல்லு.
வந்த உடனே சீனியா ஏன் பறக்குறீங்க?
என்னது பறக்குறனா? நான் என்ன பெனாலி குடும்பமா? என் பையனை கச்சேரின்னு பொய் சொல்லி பொண்ணை பார்க்க அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் ஐயா. அங்க ஏன் பாக்குற? முதல்ல டிஃபன் கொண்டு வர சொல்லு. இத அதுக்குள்ள எடைச்சேர்கள் மாதிரி சொருகிடுவேன்.
என்னடாப்பா
எது என்னடா மரியாதை குறையுது?
என்ன டப்பான்னு?
கோந்து அல்வாயா. என்னது பாம்பு பொட்டிய துறக்கிற மாதிரி உஷு புஷ்ஷுன்ற?
இந்த கன்றாவியத்தின்னா வாயெல்லாம் ஒட்டிக்குமே.
நான் என்ன துறக்கும்னு நான் சொன்னேன்?
இது யார் வாயை மூடுறதுக்கு?
என் பையன் வாயையா.
எதுக்குன்னு?
ஐயோ, என் பையன் பிறந்ததுல இருந்து உனக்கு கதையெல்லாம் சொல்லணும். நம்ம இந்த விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் அவன் துறக்கப்படாதியா வாய.
இந்த ஐடியா எனக்கு முன்னாலேயே தெரியலையே. தெரிஞ்சிருந்தா இதை வச்சு பல கல்யாணங்களை முடிச்சு கமிஷன் அள்ளி இருப்பேனே.
இப்போ ஒண்ணு கெட்டு போகலையா, இதுல மிச்சம் விழுகும். அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அள்ளு.
கிழவா அப்பா யார் பாட போறாங்க?
எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்டா.
யாரு பாட போறா யாரு பதற போறான்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. ஆ கான்ட்ராக்ட் படி டிஃபன், முக்கியமா அல்வா.
கமிஷன் அப்புறம் தர்றேன்.
டிஃபனை கொண்டு வர சொல்லுங்க.
வந்த உடனே தீனியா? ரொம்ப மோசமான குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
மிலிட்டரிக்கார குடும்பம், வேளா வேலைக்கு வெட்டிட்டு வாங்குவா.
பேசிட்டு டிஃபன் பண்ணுவோம்யா.
டிஃபனை கொண்டு வர சொல்லுங்க. அல்வா மெயின் இருக்கணும்.
அல்வாவை வரதட்சணை மாதிரி கேக்குறானுங்க. அம்மா
ரெண்டா இப்படி குடுமா.
எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க?
பொண்ணு அப்புறம் பார்க்கலாம், முதல்ல டிஃபனை சாப்பிடு. சீக்கிரம். அறிவு கட்டவ, முதல்ல ஸ்வீட்டை தின்றா.
சபாஷ், சரியான அல்வா.
ஒட்டிக்கிச்சா? அப்பா, இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் கோந்த ஊத்துனேன்.
என்ன பையனுக்கு நாக்கு வந்து வெளியே தொங்குதா?
நாக்கு இல்லைங்க, அல்வா அந்தரத்துல தொங்குது. ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான்.
அப்படியா?
அப்ப இனிமே பேசலாங்க.
பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வந்ததுல இருந்து வாய் திறக்காமலே இருக்கான். என்ன அடக்கம்
நிலைமை அப்படி. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருப்பான். எதுக்கும் பொண்ண ஒரு வார்த்தை கேட்டுடுங்க.
அம்மா, பையனை பிடிச்சு போச்சா? பொண்ணு சைடு ஓகே, பையன் சைடு.
பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனுக்கும் பிடிச்சிருக்கான். முகத்துல பாவத்தை பாருங்க.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
அறிகுறியாவது தற்குறியாவது தட்டை மாத்துங்க ஐயா.
சரி,
என்ன தட்டு தெரியாம தடுமாடுறீங்க? இதுல தட்டு.
பையன் ஏன் இப்படி உருமுறான்?
பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு உருமுறான். புடிங்க.
நான் சொல்ற மந்திரத்தெல்லாம் ஒவ்வொன்னா திருப்பி சொல்லுங்க.
யோ, ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணியம் உனக்கு இருக்கட்டியா? சீக்கிரம் பொண்ணை கூப்பிடு.
அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீர்கள்?
யோ, உன் இடுப்புலையும் கத்தி வச்சா என்னோட அவசரம் உனக்கு புரியும்.
தம்பி, எல்லா காரியமும் முறைப்படிதான் செய்யணும்.
ஆ, விட்டாக்க எனக்கே காரியம் பண்ணு வாங்கியா? சீக்கிரம். இந்த கல்யாணத்துக்குன்னே கத்தி வாங்கினியா?
பழசுதான், சாண புடிச்சேன் சம்மந்தி செலவுல.
அடப்பாவி, ஒரு கூட்டமே சதி பண்ணுது.
பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணை கூப்பிடுங்க.
மாப்பிள்ள தாலி எப்படிங்கண்ணா? கெட்டி மேல கெட்டி மேல.
பதினாறும் பெத்து பெருவாழ்வு வாழணும்.
எழுந்திரிமா, தீர்க்காயசா இருக்கணுமா. இத பாருமா, உன் புருஷன் உலகம் தெரியாதவன், நீதான் பக்குவமா பார்த்து நடந்துக்கணும். என்ன?
இன்னொரு முக்கியமான விஷயம், வாத்தியம் வாசிக்கிறதுல அவன் மன்ன. மிருதங்கத்தை சொன்ன, பயப்படாத.
சிக்னல் கொடுக்க வேணாம், வந்திருக்கிறது புரியுது. வா. ஒருத்தர் ரூமுக்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும், அதுதான் மேனஸ். தெரியுதா? கையில என்ன?
பால் அத்தை கொடுத்தமிச்சாங்க.
எல்லா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் பால் தானா? ராஜி உட்கார். ராஜி, உன் பேர் என்ன?
என்ன சிரிக்கிற? நான் கேள்வி கேட்கும் போது யாரு சிரிச்சாலும் எனக்கு பிடிக்காது. ஆமா, எஸ்எல்சி எங்க படிச்ச?
கும்பகோணத்துல.
கும்பகோணம். கும்பகோணம் ஏன் பேர் வந்து தெரியுமா உனக்கு?
தெரியாத.
தெரியாதா? ச்சே, உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன், எனக்கும் தெரியாது. பரவாயில்ல. பியூசி எங்க படிச்ச?
திருச்சியில.
பியூசி திருச்சியில, எஸ்எல்சி கும்பகோணத்துல. ஏன் ஸ்கூலுக்கு ஃபீஸ் பாக்கிய? அப்புறம் எங்க படிச்ச?
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில M S C mathematics.
என்ன படிச்ச? M S C mathematics. ம், பதினாறாம் வாய்ப்பாடு தெரியுமா? சிக்ஸ்டீன் இன்டு த்ரீ எவ்வளோ?
பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது.
தெரியலன்னா விடு. சரி, அழாத. அடுத்த கேள்வி ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் காலையில ஏழு மணிக்கு தாம்பரத்துல கிளம்புது. இன்னொரு எலக்ட்ரிக் ட்ரெயின் காலையில ஏழரை மணிக்கு பீச் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புது. ரெண்டு ரயிலும் நுங்கம்பாக்கத்துல எத்தனை மணிக்கு சந்திக்கும்? இந்த கேள்விக்கு மட்டும் பதில கரெக்டா சொல்லிட்ட அடுத்த கேள்வியை கேட்பேன்.
சொல்லிட்டா
என்ன என்ன தேடுற? ஐயோ, என்ன பதில் சொல்லாம குப்புறப்படுத்திட்ட?
இந்த வீட்ல எப்படி படுத்தாலும் ஒண்ணுதான்.
எப்படி படுத்தாலும் ஒன்னா? அப்பா, டாடி, நைனா, ஏய் கிழவா, தூங்குறியா? கிழவா, யோ கிழவா, ஆ தலையை காணுமே. யோ கிழவா, எழுந்திரியா. என்னைய காலை இங்க வச்சிட்டு இருக்க?
பின்ன என்ன பீரோவில கொண்டு போய் வைக்கவா?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உள்ள ஒருத்த வாழ்வா சாவான் போராடிட்டு இருக்கா, கண்ணை மூடிட்டு ராத்திரில என்னையா தூக்கம்?
ராத்திரில தான் தூங்கணும், பகல்ல தூங்கினா மூதேவி இல்லடா சொல்லுவாங்க, மூதேவி. ஆமா, என்ன விஷயம்?
யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண? உங்ககிட்ட எனக்கு என்னையா பேச்சு? குடியிருந்த கோயில் எங்க?
குடியிருந்த கோயிலா? அது கபாலி தியேட்டர்ல ஓடுது.
நான் குடியிருந்த கோயில் எங்கயா?
நீ குடியிருந்த கோயிலா? இந்தா குலேபகாவலி மாதிரி தூங்குத.
அம்மா, அம்மா ஏந்திருமா.
என்னடா
உன்னோட சீமந்த புத்திர சிக்கல்ல மாட்டிக்கிட்டான்.
என்னடா இது ராத்திரி நேரத்துல வந்து நொய்யி நொய்யின்னு?
நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்டேனா?
சத்திரம் சல்லுசா கிடைச்சதுன்னு பண்ணி வச்சோம்.
யோ கிழவா, கம்முன்னு இருக்க மாட்டியா? சல்லீசா கடிச்சா சனியனை கட்டி வச்சிருந்தா?
தனியனா யாரடா சொல்ற?
அவனை தாண்டி சொல்லிக்கிறான்.
யோ, நீ சும்மாவே இருக்க மாட்டா? அம்மா, இந்த குடும்பத்துல எப்படி வேணாலும் படுக்கலாமா?
டேய், அது அவங்க அவங்க இஷ்டம். நான் படுத்திருக்கிறத பாரு.
யோ, குறுக்க வந்து குழப்பத்தை உண்டு பண்ணாத. அம்மா, உன் மருமக சொல்றா எப்படி வேணாலும் படுக்கலாமா? அதுக்கு என்ன அர்த்தம்?
அத உன் நைனா கிட்ட போய் கேளு போ.
இதையா? யோ கிழவா, யோ தூங்கிட்டியா? இரு எழுப்புறேன்.
ஓ, அதுக்குள்ளே ஒடிஞ்சிருச்சு.
யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண?
அடாடா, என் பையனோட குரல் இன்னும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
கிழவா, பொழுது விடியட்டும், பேசிக்கிறேன்.
ருசி வரட்டா? பாரதி வர. சின்னஞ்சிறு கிளியே கம். யோ,
ஏண்டா நானும் நாலஞ்சு நாளா பாக்குறேன், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு அழுக்கு சட்டையோட போற, அதை விட அழுக்கா பத்து மணிக்கு வர்ற, எங்க போய் அழுக்காக்கிட்டு வர்ற நீ?
எல்லாம் என் தலையெழுத்து. நீ போக வேண்டிய இடத்துக்கு நான் போயிட்டு வரேன். கோவில்ல வாரியார் கம்பராமாயணம் சொல்றாரா, அதை கேட்டு வரதுக்காக போறேன்.
அட மூதேவி, நம்ம ராமாயணமே பெருசா இருக்கு, உனக்கு ஏண்டா கம்ப ராமாயணம்?
போற வழிக்கு புண்ணியம் கிடைக்குமே தான். யோ கிழவா, பொண்ணத்தாயா வளர வேண்டிய ஒரு கலைஞனோட வாழ்க்கையை சூன்யமாக்கிட்டல்ல. என்னோட ஆண் பாவம் சும்மா விடாது.
ஆண் பாவத்தை பத்தி என்கிட்ட சொல்றியா? உன்னை பெண் பாவம் சும்மா விடாதடா. நானும் தெரியாம தான் கேக்குறேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன் பொண்டாட்டிய நீ எங்கேயாவது கூட்டு போயிருக்கிறியா? ஆனா பக்கத்து வீட்டு பரமசிவம் தினம் கூட்டு போறான்.
என் பொண்டாட்டியா?
மூதேவி, அவன் பொண்டாட்டியடா.
ஓ
டேய், இன்னைக்கு நீ கதா காலட்சேபம் கேட்க போக கூடாது.
இல்ல, நான் போய் தான் ஆகணும்.
வாரியாட்ட நான் சொல்லிக்கிறேன், உன் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு நீ சினிமாவுக்கு போ. ராஜே இங்க வா.
வராத.
என்ன
என்ன விளையாடுறியா? என்ன மதிக்காத அவளை நான் ஏன் மதிக்கணும்? நான் அவளை வெளில எங்க கூட்டு போக முடியாது.
இன்னைக்கு நீ கூட்டு போல இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்கப்படாது. வாமா நீ
கூப்பிட்டீங்களா மாமா?
வாமா. இவங்கிட்ட எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லியிருக்கேன், சந்தோஷமா போயிட்டு வா.
ஓ, தயார் நிலைமையில வந்திருக்கியா? நீ தான் இந்த கிழவங்கிட்ட சொல்லி சினிமாக்கு ஏற்பாடு பண்ணியா?
யாரா கலவ?
சினிமாக்கு தானே கூட்டு போனோம், சினிமாக்கு கூட்டு போறேன் வா. ஆனா போற வழியில பயங்கர ரகல் இருக்கு. டிக்கெட் நீ தாண்டி வாங்கணும்.
டேய், ரகலகல பண்ண ஆளை வச்சு அடிப்பேன் படவா.
என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
அவங்க இந்த பேட்டையிலேயே பயங்கரமான ரவுடிங்க. தினமும் இந்த பக்கம் வர ஆம்பளைங்களை கிண்டல் பண்றதே அவங்களுக்கு வழக்கமா போச்சு. வா போலாம்.
ஐயோ, ஏன் இப்படி பயந்து சாவறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, என்னன்னு கேட்டு வரேன்.
வேணாம், அப்புறம் அவங்க கை கால் நீட்டினாங்க என்ன நடக்கும்?
விடுங்க.
சொன்னா கேட்க மாட்டாளே, உதவாயினாதான் தெரியும். எனக்கு அடிக்க தெரியாதா? நான் ஏன் சும்மா இருக்கேன்?
அடி, ஐயோ
ஐயோ, நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
பாக்கி பேர் கவனி போ. ஆ ஊசி என்ன மாட்டிக்கிச்சா? அப்படியே வா வா. ஜூல இருக்கிற குரங்கு மாதிரியே இருக்கியே. இந்த ஒரு ரூபா. யோ, இது என் செருப்பியா?
என்னையா உன் சம்சாரம் எவ்வளவு முரடா இருக்கு?
எனக்கே இப்பதான் தெரியும். போ வரா.
வாங்க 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 அண்ணா, உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க நிக்கும் போது நான் எப்படி உட்கார முடியும்?
என்ன திடீர்னு வாங்க போங்க, இது எப்பதுல இருந்து?
நீங்க சண்டை போட்டீங்களே, அத பார்த்ததுல இருந்தாங்க. ரொம்ப பயங்கரமா சண்டை போடுறீங்க. உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பழக்கம் உண்டாங்க?
அது வந்துங்க, சின்ன வயசுல இருந்து ஆம்பளைங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் பாத்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அப்படியே பொங்கி எழுந்துடுவேன். ஏன் நீங்க பயந்துட்டீங்களா?
ஐயோ, இவ்வளவு பொங்கி நான் யாருதாங்க பயப்பட மாட்டாங்க. கேக்குறேனே தப்பா நினைக்காதீங்க. நான் கூட உங்ககிட்ட பல தடவை சண்டை போட்டிருக்கேன். அப்பெல்லாம் நீங்க பொங்கவே இல்லையே.
அது வந்துங்க, இதுதாங்க காரணம். ஒரு பொண்ணு கழுத்துல புருஷன் தாலி கட்டிட்டா அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அவன் அனுசரிச்சுதான் போகணும். அதனாலதான் நான் உங்க மேல கை வைக்கல.
நல்ல வேளை நம்ம ஊர்ல தாலியை கட்டினவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் மரியாதை கொடுக்கணுங்கிறதுனால நாம தப்பிச்சோம். ஆக இவ கழுத்துல நான் கட்டின தாலி இருக்கிற வரைக்கும் நமக்கு உதவிழாது. நான் தைரியமா இவளை விரட்டலாம். அப்படியே நிலைமை விபரீதமா போச்சுன்னா கூட கதவு திறந்துதான் இருக்குது, ஓடிடலாம்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஏண்டி அறிவு கட்டவளை, எத்தனை பேர் புருஷன் கூட சினிமாவுக்கு போறாங்க, இப்படியா நடு ரோட்ல பம்பு சண்டைக்கு போறாங்க?
அது வந்து
பேசாதடி. நாலு ரவுடிங்க வந்து கலாட்டா பண்ணா எனக்கு அவங்கள அடிக்க தெரியாது. நான் ஏன் சும்மா இருந்தேன்?
அவங்க திருப்பி அடிச்சிருவாங்களேதான்.
பேசாத நீ.
பொது இடம் கூட பார்க்காம பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுற ஃபிளையிங் கிக்கு. உன் மனசுக்குள்ள என்ன சூப்பர் சூப்பரா என்ன நினைப்பா?
இத பாருங்க, சும்மா கோச்சிக்காதீங்க. நான் இவ்வளவு எதுக்காக பண்ண தெரியுமா? ஏன் பூவுக்காகவும் ஏன் பொட்டுக்காகவும் தான்.
அது கூட எனக்காக இல்ல, உன்னோட பூ உன்னோட பொட்டு. ச்சே, என்ன சுயநலம்டா இந்த பொம்பளைங்களுக்கு. எங்க அப்பா பேச்சை கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு என் புத்திய கிழிஞ்ச மிருதங்கத்தால அடிக்கணும்.
பேச்சு ஒண்ணு குறைச்சல இல்ல.
இதுக்கு அந்த பக்கத்து வீட்டு பரமசிவத்தையே சினிமா கூட்டு போயிருக்கலாம். பரமசிவம், நாளைக்கு ரெடியாரு, ரெண்டு தொண்ணூறு பக்கத்து பக்கத்துல.